Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் முடிவெடுக்கப்படும். அதற்கான போன மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக ஒரு பிரத்யேகமாக ஒரு குழு அமைக்கப்படும் என்று தீர்மானம் ஏற்றப்பட்டிருக்கிறது. அதன்படி ஒரு குழு அமைக்கப்படும். தலைவர் அவர்கள் உரிய நேரத்தில் அந்த குழுவை அமைப்பார்.
சரி, நீங்க பேசுனதுல அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்க, என்னால நிமித்த முடியாது, நான் வந்து பாரத பிரதமர் மோடிக்காக வந்திருக்கேன், ஒருத்தர் வந்து நடிகருக்காக பின்னாடி போயிருக்கிறாரு, ஜால்ரா போடுறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
எனக்கு அவரை பத்தி தெரியாது. ஆனா நாங்க யாரும் நாய்கள் கிடையாதுங்க. குறிப்பா குரைக்கிற நாய் கிடையாது. நாங்க ஆறு அறிவு உள்ள ஒரு மனிதர்கள் மற்றும் தந்தை பெரியார் அவர்கள் கூறியபடி பகுத்தறிவு உள்ள உண்மையான தொண்டர்கள் நாங்கள்.
அதே போல சினி
இரு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணா கண்டிப்பா மீடியா வெளிச்செல்லாம் வரும். பட் ஆனா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சொல்ற மாதிரி நாங்க டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு தான் நாங்க இருக்கோம். இப்ப வந்து ஒரு நண்பர் சொன்னாரு, ஒரு நடிகருக்காக அரசியல் வேலையை விட்டுட்டு வந்தேன்னு சொன்னாரு. அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இப்ப நடிகர் கிடையாது, நல்லா அதை புரிஞ்சுக்கணும். அவர் முன்னாள் நடிகர். இப்ப நடிப்பை முழுவதுமாக விட்டு விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். மக்கள் சேவை செய்யணும் என்று வந்திருக்கிறார். இப்ப பாத்தீங்க இப்ப பாத்தீங்கன்னா ஈரோடுல வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்தாங்க. அவங்க வந்து ஒரு நடிகரை பாக்குறதுக்காக வந்தாங்க. அவர் தமிழக வெற்றி கழகத்தின் இப்ப தமிழ்நாட்டோட ஒரு முதன்மை அரசியல் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரை பார்க்க வந்திருக்காங்க. உண்மையாக தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வேணும், ஒரு உண்மையான மாற்றம் வேண்டும் என்ற ஒரு சமூக அக்கறையோட அக்கறை அக்கறையுடன் வந்த உண்மையான தொண்டர்கள் அவர்கள். இந்த புரிதலோட நண்பர் பேசணும். இப்ப பாத்தீங்கன்னா அவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிப்பை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். இங்க அரசியல சில பேர் இன்னும் நடிச்சிட்டு இருக்காங்க, அது யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை. ஒரு விஷயம், political Vijay is more powerful than actor Vijay.
தேர்தல் அறிக்கை தயாரிப்பது சம்பந்தமா குழு அமைக்கிறது தொடர்பாக நேற்றைய கூட்டத்தில் வந்து ஆலோசனை பண்ணியிருக்கிறீங்க. அந்த குழு எப்படிப்பட்ட குழுவா இருக்கும்? அந்த குழுவுல யாரெல்லாம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? உங்களுடைய தேர்தல் அறிக்கையில என்னென்ன சாராம்சங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஏற்கனவே தலைவர் காஞ்சிபுரத்துல மீட்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு விரிவான ஒரு மக்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு ஃபார்முலான ஒரு அறிவிப்பு கண்டிப்பா தலைவர் அவர்கள் கொடுப்பாங்க. இதை பாத்தீங்கன்னா அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு மக்களிடம் கருத்து கே கேட்கப்பட்டு ஒரு மக்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும்.
தேர்தல் அறிக்கைன்றது எல்லா தேர்தல்களையுமே முக்கிய அரசியல் கட்சிகளால் வெளியிடப்படக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து காமனா நடந்துட்டு இருக்கிறது. உங்களுடைய தேர்தல் அறிக்கை எந்த மாதிரியான தேர்தல் அறிக்கையா இருக்கும்?
ஒட்டுமொத்த தமிழக தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சிக்கான தேர்தல் அறிக்கையாக இருக்கும். அனைத்து ஒரு சமூக நீதி காக்கின்ற ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும். அனைத்து தரப்பட்ட மக்கள், இதை பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கான ஒரு தொழில் வளர்ச்சிக்கான ஒரு அதே சமயம் இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அனை ஒரு பேலன்ஸ்டான ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும்.
இப்போ ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் ஏஜ் கேட்டகரி வைஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா யங்ஸ்டர்ஸ் வந்து டிவிகேல தான் அதிகமா இருக்காங்க. ஆனா ஒரு சில டிவிகே தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், சப்போஸ் ஓட்டு போடணும்னா எங்க வீட்டுல ஒன்பது பேர் இருக்காங்க, அவங்க ஓட்டு போடலைன்னா பாயசம் வச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல நீங்க அதாவது இது எப்படி பார்க்கணும்னா அந்த அளவுக்கு தலைவரை பிடிச்சிருக்கு.
இல்ல சார், அவர் வீட்டுல நடக்கிற சொல்றது
<laughs>
சார். இல்ல இல்ல, அதுதான் ஒரு கேட்கிற கேள்வியை நீங்க இது
டிவிகேல வந்தாதான்
இல்ல அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாய்சன் வச்சிருந்தா நேரம் இருக்க மாட்டாங்கல்ல.
பண்றீங்க.
அப்படின்னா எல்லாருமே டிவிகே ஓட்டு போறதுக்கு தான் இருக்காங்க. அதனால யாருக்கு பாய்சன் வைக்க வேண்டிய தேவையே இல்லைங்கிறது தெரியுது. இப்ப
இல்ல வந்து ஒரு கட்சி ஒரு பெண்மணியே சொல்றாங்கன்னு அவர் கேள்வி கேட்கிறார். ஒரு கட்சி பெண்மணியே ஒருத்தர் சொல்றாங்க விஜய் பார்க்க வந்ததுக்காக எல்லாம் விஷம் வச்சிருவாங்கன்னா அது எந்த பெரிய ஒரு ஸ்டாண்டு சார்?
இதுங்க இல்ல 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 அது வந்து அந்த அந்த அர்த்தத்துல நீங்க புரிஞ்சுக்க தேவையில்லை. அப்படியே இல்ல இல்ல நான் இல்ல அது உண்மையாக வந்து தலைவர் மீது இருக்கிற அன்புனால அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்ல அந்த அர்த்தத்துல சார், நீங்க எந்த அர்த்தத்துல சொல்லுங்க சார். நீங்க நடிகர் இல்ல
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சார், ஒரு மீடியாவுக்கு சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, ஒரு ஜாலிக்கு அவங்க கூட அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்க ஒரு ஜாலிக்கா
சார். இல்ல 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 நீங்க
இல்ல ஒரு நிமிஷம்
சொல்லியிருப்பாங்க.
இல்ல இல்ல சார், இல்ல சார்,
இதை வந்து
ஒரு நிமிஷம் இது
இல்ல பதில் சொல்ல
உள்கோ ஒரு
இல்ல
இருங்க,
நோக்கத்தோட பேசியிருக்க மாட்டாங்க
இல்ல அதாவது எந்த இது எதை காட்டுதுன்னா எந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்த இரண்டு கட்சிகள் ஐம்பது வருடமாக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு அவங்களை வந்து வாழ்வாதாரம் வந்து மாறவே இல்லை அப்படிங்கிற ஒரு விரக்தியில அதோட வெளிப்பாடா தான் நான் பாக்குறேன்.
நான் கேட்டுக்கிறேன் நான். இல்ல சார், இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட நான் என் குடும்பத்துல யார் இறந்தாலும் பரவாயில்ல, நான் விஜய் வந்து பாப்பேன்னு சொன்னா அது என்ன ஸ்டாண்டர்ட்னு தெரியலையே.
ம் இப்ப கரூர் சம்பவம் வந்து ஒரு துயர சம்பவம். அது வந்து அதற்கு
அது சம்பவம் நடந்த பிறகு இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா என்ன ஸ்டாண்டர்டுன்னு தெரியல.
இப்படியா இப்படி நடப்பெல்லாம் யாருமே சொல்லலையே.
பெண்மணி சொல்றாங்க சார், பேட்டியில இருக்குது.
சார். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தலைவரை பார்க்க வருவோம், நாங்க நாங்க ஒரு பக்கம் ஒரு சம்பவம் ஆயிருச்சு, அதுக்கு உண்டான விசாரணை நடந்துகிட்டு இருக்குது.
இல்லைங்க ஒரு தனிப்ப இல்லைங்க ஒரு இல்லைங்க ஒரு தனிப்பட்ட
ஆனா இருந்தாலும் நாங்க வந்து தலைவருக்கோட கூட்டம் வைக்கும்போது நாங்க வருவோம், அதற்கான பின்வாங்க மாட்டோம். தலைவரோட கூட்டத்தை அவரோட பேச்சை கேட்கறதுக்கு ஒரு தலைவர் வராரு, எங்களுக்காக வராரு, அவரை பாக்குறதுக்காக எங்க உயிரே போனாலும் தலைவருக்காக வருவோம்னு தான் சொல்லிருக்காங்க.
அதான் ஆமா, நீங்க சொல்றது
தவிர சார் சார்
இல்ல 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 அண்ணா அண்ணா
உயிரே போனாலும் அப்படின்னா
உயிரே
ஒரே நிமிஷம்.
அது என்ன ஸ்டாண்டர்டு?
போனாலும் அவருக்காக உயிரை கொடுக்கக்கூடிய தலைவர் தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம் அதுக்கு.
ஆ சார், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் உயிரே போனாலும் என்ன சார் பேசுறீங்க நீங்க?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
ஒரு உயிர் சார், ஒரு உயிர் அவ்வளவு மிச்சமா போதா உங்களுக்கு?
இல்ல நீங்க இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
சார் அப்படி வந்து நீங்க சொல்ற நோக்கமே வேற
இல்ல நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. உயிரே போனாலும் வருவேன்னா அப்ப கரூர் சம்பவத்தை
சார். எங்களோட
இல்ல இல்ல இங்க பாருங்க.
நீங்களும்
நீங்க அந்த மாதிரி நீங்க அதுல அதே அர்த்தத்துல நீங்க புரிஞ்சுக்க தேவையில்லை. அவங்க வந்து தலைவர் மேல இருக்க அன்பால பேசுறாங்க, அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம். அப்புறம் அது தவிர ஒரு சிலர் பேசுறத கருத்தை வச்சுட்டு நீங்க ஒட்டுமொத்தமா நீங்க அப்படியே வந்து ஒரு பெயிண்ட் அடிக்க ட்ரை பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்
செய்துங்க பாருங்க.
களத்திற்கே வராதவங்கள களத்திற்கே வராதவங்க களத்தை பத்தி பேசுறது நகைச்சுவையா இருக்குன்னு சீமான் வந்து விஜய் வந்து விமர்சிச்சிருக்காரு.
இதை பற்றி நான் வந்து மேலும் சொல்ல விரும்பல. தலைவர் வந்து ஈரோடு பொதுக்கூட்டத்துல தெளிவா சொல்லிட்டாரு. எங்க எங்க அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யாரு தெளிவா சொல்லிட்டாரு. நான் அந்த விமர்சனத்தை தான் நான் அங்க முன்வைப்பேன்.
இல்ல இப்ப களத்துல யார் இல்லைன்னு சொல்ல வரீங்க சார்? யார் இல்லைன்னு சொல்ல வர்றாரு களத்துல?
களத்துல யாரு இல்லைன்னு மக்கள்கிட்ட கேளுங்க, மக்களுக்கு தெரியும்.
இல்ல அவர் தான் சொல்றாரு, அவர் தானே
இல்ல நீங்க ஒரு நிமிஷம்.
ஓகே, உங்க தரப்புல யார் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க கடந்த நாலரை வருஷமா திமுக ஆட்சி இருக்கு. இந்த மக்கள்ல திமுக தவிர எதிர்கட்சியா யார் செயல்பட்டா யார் செயல்படலன்னு உங்களுக்கு தெரியும். எந்த கட்சி இப்ப வந்து யார் முதன்மை சக்தியா இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். மக்களோட ஒரு நிமிஷம், மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கு? எந்த கட்சிக்காகுது கட்சிக்காவது காசு கொடுக்காம வந்து எந்த ஒரு மீன் பஸ் வேனு வைக்காம இவ்வளவு கூட்டம் வராங்களா? நீங்க யார ஒரு அரசியல் கட்சியை காட்டுங்க, யாருக்கு இருக்கு அப்படின்னா மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கு, களத்துல யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல, அதுதான் கேட்கறேன் சார், களத்துல யார் இல்லைன்னு சொல்ல வரேன் நானு.
இல்ல, அதாவது எங்களுக்கு தெரியாது இருக்கட்டுங்க, உங்களுக்கு தெரியுது யார் இருக்கா யார் இல்லைன்றது உங்களுக்கு தெரியுது.
அல்ல, அது
நீங்க தான் அதை குறிப்பிடுறீங்க, யாரை குறிப்பிடுறீங்கன்னு கேக்குறோம். வேற ஒண்ணு.
அது தெரியும் மக்களுக்கு தெளிவா புரியும்.
சார், எங்களுக்கு புரியல sir.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.